வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முருங்கைக்காய் சாம்பார் பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் வந்து ஒரு கப்பளவு நான் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த துவரம்பருப்போட அளவு வந்து 125 கிராம் இந்த துவரம்பருப்போட அளவு. இப்போ பருப்பை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். நல்லா க்ளீன் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பருப்பு ஊற வச்சுக்கலாம். இப்போ பருப்பு ஊறட்டும், ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பருப்பு ஊற வைக்கும்போதே நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன். புளியை ஊறட்டும், அதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் கட் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், நான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம் பாருங்களேன், இந்த பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்புலேயே பூண்டு வந்து ஒரு 6-7 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் நான். 2-3 துண்டு போடுறேன். நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் இருந்தால் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பருப்பு நல்லா குழஞ்சி வேகும். உங்களுக்கு எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா ஒரு சொம்பெல்லாம் ஊற்றிக்கலாம். நான் இந்த சொம்பில் ஒரு சொம்பை தண்ணி ஊற்றிருக்கேன் நான். பாருங்கள், நான் இந்த சொம்பில் ஊற்றிருக்கேன். இந்த அளவில் நீங்கள் ஒரு சொம்பு ஊற்றிக்குங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ வெயிட் வச்சு நான் ஒரு 4-5 விசில் வச்சு வேக வைக்க போகிறேன். நல்லா குழையா வெந்தால் சாம்பார் நல்லாயிருக்கும். அதனால நான் 4-5 விசில் வைக்க போகிறேன். நான் வேகட்டும், பருப்பு வேகட்டும். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா நான் 5 விசில் வச்சு எடுத்துருக்கேன் நான். பருப்பு நல்லா குழையா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் கரண்டியிலே கலந்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்களேன். அந்த கரண்டியிலே நல்லா மசிச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நெத்து நெத்தாக இருந்ததுன்னா மத்தில் கடைஞ்சிக்குங்க பருப்பு நல்லா. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நான் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன் நான். சாம்பாருக்கு வந்து ரொம்ப எண்ணெய் பிடிக்காது, அதனால் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். நீங்கள் எண்ணெய் காஞ்சி தான் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் பதில் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா பொரியட்டும்.
நல்லா பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் வந்து நான் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி, கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். நீங்கள் பெருங்காயம் வந்து சாம்பாரில் பருப்பில் போடலைன்னா இப்போ வந்து தூள் பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம் நீங்கள். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, துண்டு துண்டாக கட் பண்ணாதீங்க. சாம்பாருக்கெலாம் இப்படி கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வெங்காயம் வதங்கட்டும். ரொம்ப சுருங்கெல்லாம் வதங்க தேவையில்ல, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக கட் பண்ணாதீங்க சாம்பாருக்கு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ தக்காளியும் வதங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் வந்து நல்ல பெரிய முருங்கைக்காவும் ஒரு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன முருங்கைக்காய் வந்து 2 போட்டுக்குங்க. நான் பெரிய முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கேன் நான். இப்போ முருங்கைக்காய் வதக்கலாம். முருங்கைக்காவும் ஒரு வதக்க வதக்குனா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இதில் எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் அப்படியே போடுறேன். நான் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம பருப்புலேயும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், இதில் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் திக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி பருப்பை வேக வச்சுக்கலாம். இது முருங்கைக்காய் வேக வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே நம்ம புளி ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் ஒரு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு வந்து நான் 2 ஸ்பூன் போடுறேன் கல் உப்பு. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ முருங்கைக்காய் ஒரு கொதி வரட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா முருங்கைக்காய் ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம ஊற வச்ச பாருங்களேன், அந்த புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ புளி ஊற்றி ஒரு கொதி வரட்டும்.
நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம புளி ஊற்றி நல்லா கொதித்து வந்திருக்குது. இப்போ பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் புளி ஊற்றி கொதித்தோடனே பருப்பு ஊற்றுங்க. நீங்கள் பருப்பு ஊற்றிட்டிங்கன்னா பருப்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, அதுக்கப்புறம் நல்லா இருக்காது சாம்பார். இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றி ஒரு கொதி தான் வரணும். அதனால் புளி காயெல்லாம் ஃபஸ்ட்டே நீங்கள் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. எவ்வளோ திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நீங்கள் எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் தண்ணி ஊற்றலை நான். இப்போ நல்லா கலந்து கொடுத்துங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம் உப்பு நீங்கள். இப்போ சாம்பார் பொடி வந்து நான் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். இது வந்து கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். இது இறக்குறப்ப இந்த சாம்பார் பொடி போட்டு இறக்குங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாம்பார். இப்போ நல்லா கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். கொத்தமல்லி இலை போட்டோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது பருப்பு நல்லா சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். திட்டமாக இருக்குது பாருங்கள். ரொம்பவும் தண்ணியாக இல்லை, ரொம்ப திக்காக இல்லை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.